எழுத்தறிய அருமுகமும் மணிநுதலும் வைரமிடையிட்டுச் சமைத்த செஞ்சொட்டிக் கலன்களும் துங்க நீள் பன்னிரு கருணை விழி மலரும் இலகு பதினிரு குழையும் ரத்ன குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பொன்னூலும் மொழி புகழும் உடைமணியும் அடியிணையும் அரைவடமும் அடியிணையும் மொழி புகழும் உடைமணியும் அரைவடமும் அடியிணையும் முத்தச்சதங்கையும் சித்தச்சிகண்டியும் செங்கை வேலும் செங்கை வேலும் உடைய முழுதும் முழுதும் அழகிய குமரன் வள்ளியம்மா எங்கள் குமரன் முழுதும் அழகிய குமரன் எங்கள் குமரன் எங்கள் குமரன் வினைப்பகை செகுப்பவன் நினைப்பவை முடித்தருள் கிருப்பைக்கடல் சிவத்த கமலச்சரவணத்து அருவுகப் பொருளம்மா வள்ளி நாயகியே வள்ளி நாயகியே எங்கள் குமரன் வினைப்பகை செகுப்பவன் நினைப்பவை முடித்தருள் கிருப்பைக்கடல்.
கமலச்சரவணத்து ஆறுமுகப் பொருள் ஜகத்ரயம் முகிழ்த்த உதரத்து குறைக்கு ஒரு திருப்புதல்வன் அம்மா வள்ளி நாயகியே. ஜகத்ரயம் முகிழ்த்த உதரத்து புரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி திருத்தணி மலைக்கு இறைவன் எங்கள் முருகன் அம்மா வள்ளி நாயகி எங்கள் முருகன். செம்புற கமலம் மிருகமத குங்குமாச்சலயுகளமும் மதுரித இந்தளாமிருதவஜனமும் முறுவலும் அபிராம இந்திர கோப மரகத வடிவமும் இந்திரசாபமும் இரு குழையோடு பொரு இந்திர நீலமும் உடையவள் எங்கள் வள்ளிநாயகி முருகா எங்கள் வள்ளிநாயகி. இந்த அமிர்தவச்சனம் முருவலும் அபிராம இந்திர கோபமரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையோடு பொரு இந்திர நீலமும் உடையவள் எங்கள் வள்ளி நாயகி எங்கள் வள்ளி நாயகி முருகா.
எங்கள் வள்ளிநாயகி செண்பகாடவியிலும் இதனினும் உயர் சந்தனாடவியிலும் உரை குரமகள் முருகாவள் குரமகள் சந்தனாடவியில் உரை குரமகள் எங்கள் வள்ளி நாயகி முருகா. பெரும் பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை நல்ல கொல்லியைச் சேர்கின்ற சொல்லி எங்கள் வள்ளி கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளி தேனென்று பாகென்று உவமை கொழாமொழி தெய்வ வள்ளி எங்கள் வள்ளி எங்கள் வள்ளி சுந்தரவல்லி கத்திய தத்தை களைத்து விழ கற்கவள் விட்டறி திணை காவல் கற்ற குரத்தி எங்கள் வள்ளி முருகா எங்கள் வள்ளிநாயகி எங்கள் வள்ளி நாயகி கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மரவாழல் கொடி நெற்றாப்ப சுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற பேதை வள்ளி முருகாவள் பேதை வள்ளிநாயகி எங்கள் வள்ளிநாயகி செவ்வேனல் காக்கின்ற பேதை அவள் சுனையை கலக்கி விளையாடும் சொரூப குரத்தி அவள் சொரூப குரத்தி முருகா எங்கள் வள்ளி நாயகி சுந்தரவல்லி சொரூப குரத்தி எங்கள் வள்ளி நாயகி எங்கள் வள்ளி நாயகி அழகு மோக குமரி விபுதையேனல் புலவி அழிகுலா உற்ற சேர்க்கடம்பு தொடையரசி வேதஸ்வரூபி கமலபாதக்கரு வள்ளிநாயகி வேதஸ்வரூபி கமலபாதக்கரசி.
அரிய வேட சிறுமி எங்கள் வள்ளிநாயகி முருகன், எங்கள் வள்ளிநாயகி சுந்தரவல்லி. அவள் அழகு, அவள் அழகு மோகக்குமரி, அவள் சொரூப குரத்தி முருகா. எங்கள் வள்ளிநாயகி சொரூப குரத்தி. மேனை அறிவைக்குரிய பேரன் மதித்த திரள் வீரன் சோமகலச பிரபாலங்காரதர ஜடாசூடி காலாந்தகாலர் துங்கரட்சக துரோண கட்கசூலம் குலிசம் சூல துரகேசரமாம்பர க்ஷேமவடவாம்புயப்பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகாதேவன் ஷடிலதரன் விடதரன் பணிதரன் பரசுதரன் சசிதரன் சுசிதரன் விததமருகதரன் மிருகதரன் வனிதரன் சிரதர பாரதரணிதரன் தனுதரன் வெகுமுக குலத்தடினிதரன் ஹரி அயன் நித்தம் வந்து பூஜிக்கும் ஹரன் சதாசிவகோத்திரன் கனிஷ்ட புத்திரன் சுப்பிரம்மன். அருணகணபண புயக சுடிகையின் அகில புவனமும் உதவும் மலை மகள் அமலை யாரே அந்தரி சுந்தரி இமயமாமையில் அம்பை திரியம்பை அச்சுத சகோதரி அனைத்து வேதத் தலைவி அற்புத புராதனி வரப்பிரகாச பிரகிருதி குண்டலப்பேடை சாம்பவி பிம்பக்கிஞ்சுகப்பூவை பூங்கொடி அச்சர லட்ச ஜபத்தர் கிரமத்திடு சக்கரதலத்தி கரை பொழி திருமுக கருணையில் உலகழு கடல் நிலை பெறவளர் காவேந்திய பைங்கிளி மாசாம்பியை மாசாம்பவியை ஆயன அழைத்துருகும் முருகன் சுப்பிரமண். குஞ்சரமாமுக விக்ன பிரபு அங்குசபாசகர பிரசித்தன் ஓர்கொம்பல் மகோதரன் முக்கண் விக்ரமரா கணராஜன் கும்பிடுவார் வினை பற்றறுப்பவன் குந்தனய ரூபக கற்பக பிள்ளை இளையோ சுப்பிரமண். சிறுத்த செலுவதனுளிருந்து பெருத்த திரை உததி கறந்து செரித்தமரை கொணர நிவந்த ஜெயமால் ஏ செரித்து அவ்வளை கடலில் வரம்பு புதுக்கி சிரராவணனார் தசமாம் சிரம் பொடியாக ஒரு சிலை வாங்கிய ரகுராமன் அரவின் முடிமிசை நடமுடம் பரதமாயவன் எழுபுவி அளவிடு வரதன் மாதவன் ஹிரண்யன் உடல் இரு பிளவாக வகிரும் அடல் அரி திகிரியன் அலையரி தமரவாரிதி முறையிட நிசிசரன் மகுடமானமை ஒரு பதும்பிட ஒரு கணையேவும் கரியமேனியன் மருதொழு பொருதவன் வே இசை கொடு நிறை பரவிடும் அபிராமன் கருணை நாரணன் மருகன் சுப்பிரம்மன். ஆரணக்கு மறை தேடியிட்ட திருமாலளித்தரும் ஞான சுந்தரவல்லி விதியானவனின் இளையாள் வனசர மரபினில் வருமொரு மரகதவள்ளி மாதானு பங்கியனும் சோதரி மகீதரி கிராதகுலி மாமரை முனிகுமாரி சாரங்கம் தனி வந்த மணிநூபுரப்பதாரவிந்த முடையாள் வள்ளிநாயகி. ஏலமாம் யானையின் கோடதில் சொறிமுத்தும் மின்பனையும் உமிழ்முத்தும் இரிவானை மான்மதம் மகிழோடு சந்தனம் இலவங்க நரவமாறும் தாளமாமரம் முதல் பொருள் படைத்திடும் சீதனமாக தாளமா முதல் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை வள்ளிநாயகி. எயினர் தரும் வனிதை வள்ளிநாயகி.
श्री परमेश्वर कनिष्ठ पुत्राय श्री सुब्रह्मण्य वर्मणे साक्षात्मस्वरूपाय वराय चतुर्वेद शाखाध्यायिनीम् सगत्प्रपन्न संरक्षणीम् अखिलाण्ड कोटि ब्रह्माण्ड नायकीम् पङ्कजधारिणीम् मणिलसत्ताडङ्ग कर्णोज्ज्वलाम् शरवणभवः सव्ये स्थिताम् श्री महाविष्णु अंशभूताम् श्री नम्बिराज सङ्कल्पतनयाम् श्रीवल्लीनाम्नीम् इमाम्
இமாம் கன்யா
ॐ चतुर्वेद शाखाध्यायिने सर्वश्रुति स्मृति पुराण इतिहास शास्त्रगम्याय सकल देव दानव मुनिगम्न वन्दित शरणारविन्दाय त्रिभुवनाधीश्वराय अखिलाण्ड कोटि ब्रह्माण्ड नायकाय तत्त्वातीताय परात्पराय हिमोद्गिरिवासिने सरवणोद्भवाय प्रणवार्थ तत्त्वोपदेशिकाय अमित तेजोमयाय परब्रह्मस्वरूपाय गणपति सोदराय श्री परमेश्वर कनिष्ठ पुत्राय श्री सुब्रह्मण्य वर्मणे साक्षात्मस्वरूपाय वराय।
சாட்சாத்மஸ்வரூபாய வராய
चतुर्वेद शाखाध्यायिनीम् सकृत्प्रपन्न संरक्षणीम् अखिलाण्ड कोटि ब्रह्माण्ड नायकीम् पङ्कजधारिणीम् मणिलसत्ताडङ्ग कर्णोज्ज्वलाम् शरवण भवः सव्ये स्थिताम् श्री महाविष्णु अंशभूताम् श्री नम्बिराज सङ्कल्पतनयाम् श्रीवल्लीनाम्नीम् इमाम् कन्या।
चतुर्वेद शाखाध्यायिने सर्वश्रुति स्मृति पुराण इतिहास सहस्रगम्याय सकल देव दानव मुनिगण वन्दित चरणारविन्दाय त्रिभुवनाधीश्वराय अखिलाण्ड कोटि ब्रह्माण्ड नायकाय तत्त्वातीताय परात्पराय हिमोद्गिरिवासिने सरवणोद्भवाय प्रणवार्थ तत्त्वोपदेशिकाय अमित तेजोमयाय परब्रह्मस्वरूपाय गणपति सोदराय श्री परमेश्वर कनिष्ठपुत्राय श्री सुब्रह्मण्य वर्मणे साक्षात्मस्वरूपाय वराय। चतुर्वेद शाखाध्यायिनीम् सकृत् प्रपन्न संरक्षणीम् अखिलाण्ड कोटि ब्रह्माण्ड नायकीम् पङ्कजधारिणीम् मणिरसस्ताडङ्ग कर्णोज्ज्वलाम् सरवणभसव्ये स्थिताम् श्री महाविष्णु वंशभूताम् श्री नम्बिराज संकल्पतनयाम् श्रीवल्लीनाम्नीम् इमाम् कन्याम्
கன்யாம் கனகம்
कन्याम् कनकसम्पन्नाम् सर्वाभरणभूषिताम् दास्यामि स्कन्दवे तुभ्यम् ब्रह्मलोकम् जिगीषय।
வெற்றிவேல் முருகனுக்கு திருத்தணியை வீரனுக்கு வனதரர் வேடிச்சுதனை யாசித்த காவலனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு திருத்தணியை வீரனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.